தேவயானி, ஏ தேவயானி, இங்க வா. என்னடி இது?
கத்தி.
ஏ, இது என்னன்னு கேட்டேன். ஐயோ, இது என்னன்னு கேட்டேன்.
சிகரெட்டு.
ஒண்ணு சிகரெட் இவ்வளவு சின்னதா இருக்கும்?
இல்ல.
மீதி சிகரெட் எங்க?
குடிச்சிட்டாங்க.
ஆ, அப்படி வா வழிக்கு. அப்ப உனக்கு எல்லாம் தெரியும். அப்ப இத புடிச்சவன் யாரு? எந்த பிச்சைக்கார பையன் இந்த வீட்டுக்கு வந்தான்?
ஐயோ,
உனக்கும் அவனுக்கு என்ன சம்பந்தம் சொல்லுடி. யாரு உன் கள்ள காதல?
வர வர உங்க சந்தேகம் அதிகமாயிடுச்சு.
ஐயோ, நல்ல வேலை எவனும் பார்க்கல.
நான் என்ன பாவம் பண்ணனா இவரை கட்டி வச்சிருக்கீங்க? கல்யாணம் பண்ணதுல இருந்து உங்க புத்தி இப்படிதான். கடவுளே, தயவு செஞ்சு என் தலையை எடுத்துருங்க.
எடுக்கிறேன்டி, உன் தலைய நான் எடுக்கிறேன்.
முதல்ல அதை பண்ணுங்க.
அண்ணா, எனக்கு தாடி எடுக்கணும்.
ஆ, பார்க்குறல்ல, இது முடியட்டும்.
பொண்ணு பார்க்க போறேன், கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுங்களேன்.
இது என்னோட சொந்த கடை, சொந்த தாடி, நானா ஷேவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முதல்ல எனக்கு பண்ணிக்காம வேற யாருக்கும் பண்ண மாட்டேன்.
அண்ணே அண்ணே, நம்ம குமாரப்பா வீட்டுக்கு வெளிநாட்டுக்காரங்க வந்திருக்காங்க.
ஆ? அப்படியா?
ஆ,
சரி, நீ இப்போ இவனுக்கு சேவ் பண்ணு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
நானும் நானும் வரேன்.
Hello, what's your name?
என்னது?
What's your name?
What's your name?
உங்களோட பேர் என்ன?
ஓ, அது வந்து
I am a Thangu. It is Vasu, this is Tham. இவர் மூத்த ஆசாரி இல்ல, இவர் சாதாரண மூணாவது ஆசாரி.
I am Vasu, forty six years old. I am mental mirror worker.
உங்களோட பேர் என்ன?
ஆ, தெரியாதா? It is a Kumarappa. She is a big man of India. By the by, your name please?
கொஞ்சம் பேசாம இரு தங்கம், பேசும்போது குறுக்க வந்து. ப்ளீஸ் எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. கோங்காட்டு குடும்பத்தோட சரித்திரத்தை பத்தி சொல்லுவீங்களா?
சொல்கிறேன். எங்களுடைய முன்னோர்கள் தமிழ்நாட்டுக்காரங்க தான். கோங்காட்டு கோயிலை கட்டும்போது ஏறத்தாழ இரநூறு வருஷத்துக்கு முன்னால் அப்போ இருந்த மகாராஜா கோயில் வேலைக்காக கேரளால இருந்து கலைஞர்களை வர வச்சார்.
அந்த பவித்திர கண்ணாடியை பத்தி ஏதாவது ஐதீகம் இருக்கா?
முன்னாடி சொல்லப்பட்ட ஒரு கதை. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி எங்கள் குடும்பத்தில் இருந்த ஒரு பொண்ணுக்கு கோங்காட்டு முத்தப்பன் சாமி கனவுல வந்து சொல்லி கொடுத்தது தான் இந்த பவித்திர கண்ணாடிங்கிறது எங்களோட நம்பிக்கை.
இந்த கண்ணாடிகள் எதுக்காக தயாரிக்கப்பட்டது? அதாவது இதை எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தினாங்க?
முன்னாடி பிரஷியன் ராஜ்யத்தில் இதை அதிகமாக பயன்படுத்தினாங்க. இப்போது எல்லா நாடுகளையும் தயாரிக்கிறாங்க.
இந்த கண்ணாடி உருவாக்குற தொழிலை இன்னும் பெருசாக்குனா நிறைய சம்பாதிக்கலாம்ல? அந்த வழியில கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழியாக நானும் என் முன்னோர்களும் இந்த தொழிலை பார்க்கல. இதை பரம்பரை பரம்பரையாக நாங்கள் காப்பாற்றிட்டு வரோம்.
அது குமாரப்பா, நான் நம்ம சலூன் கடை இருக்கிற இடத்தையும் பில்டிங்கையும் சேர்த்து நம்பியார் வாத்தியார் விற்க போறாராம்.
ம்.
ஐம்பதாயிரம் ரூபா அவர் கேட்குறாரு. ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் அலைஞ்சு திரிஞ்சு ரெடி பண்ணிட்டேன்.
ம்.
எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்து உதவி பண்ணுங்க. வட்டியும் முதலுமா ஒரே மாசத்துல திரும்ப கொடுத்துட்றேன்.
ஐயோ தம்பி, இப்போதைக்கு என்கிட்ட பொருள் வாங்குறதுக்கு மட்டும்தான் பணம் இருக்குது.
அவங்க அந்த கண்ணாடி செய்யறதுக்கு கொடுத்த காசு கொடுத்தா போதும். நீங்க அந்த கண்ணாடி செய்யறதுக்கு முன்னாடியே நான் கொடுத்துட்றேன்.
நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத. நான் அவங்க கொடுத்த காசை மற்ற விஷயங்களுக்கு பயன்படுத்த மாட்டேன். அப்படி செய்யக்கூடாதுங்கிறது என்னுடைய கொள்கை.
என்னையா கீ கீ கீன்னு?
உனக்கு அது தேவைதான்டா. காலங்காத்தால பார்பர் ஷாப்பை மூடிட்டு வெள்ளக்காரங்க முன்னாடி இங்கிலீஷ்ல ஏதோ ஏதோ பேசிக்கிட்டு நீ அந்த ஆசாரியோட வாழை புடிச்சு தொங்கிட்டு இருந்தேல, உனக்கு இது தேவைதான்டா. பிளேடி பிக்கிள்ஸ். ஏடா உனக்கு தெரியுமா என்னோட தாத்தாவை அவனுங்க?
இதுக்கப்புறம் இந்த கதையை நீ எங்கேயாச்சும் என்கிட்ட சொல்லி நான் கேட்டேன் அடிச்சு பொல்ல கழட்டிடுவேன் பாத்துக்க.
தங்கம், நான் சொல்றது உண்மைதான்டா.
ஆமா உண்மைதான். வெளியே போன உங்க மாமா செத்து போயிட்டாரு. போஸ்ட்மார்ட்டம் பண்ணி தோண்டி புதைச்சிட்டாங்க. அவரு புதைச்ச இடத்துல வச்ச தென்னை மரம் காய்ச்சி அது செத்து போய் வேற தென்னை மரமே வந்துருச்சு. நீ எல்லாம் எதுக்கு ஆசாரின்னு ஊருக்குள்ள சொல்லிட்டு சுத்திட்டு இருக்க? இன்னைக்கு அந்த வெளிநாட்டுக்காரன் அந்த கண்ணாடிய பார்த்துட்டு தீஸ் மா மாறு மார்லவஸ் ஆ அப்படி சொல்லி குமாரப்பாவை கட்டி பிடிச்சி இப்படி அத பார்த்ததுல இருந்து பத்தி எரியுது.
என்னது மாறா கரஸ்ட் தங்கம், டேய், எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்கு. குமரப்பனோட தாத்தாவும் அப்பாவும் செஞ்ச மாதிரி அவங்களுக்கு ஒரு சூனியத்தை வச்சு அந்த கண்ணாடி செய்யற ரகசியத்தை கத்துக்க தெரியாம இல்ல.
அப்புறம் என்ன,
சு நீ எதை செய்ய ஆள் கிடைக்க வேண்டாமா?
ஆள் கிடைச்சா?
நான் செய்வேன்.
ஓ, ஓம் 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 காளி, ஓம் காளி, ஓம் காளி, ஓம் காளி, ஓம் காளி, ஓம் ஓம் காளி, காளி. அந்த வீட்டுக்கு பின்னாடி இத புதைச்சிடுங்க. யார் அது?
உங்க அப்பா.
யார் அது? யாரா இருக்கீங்களா? இங்க யாரா இருக்கீங்களா? எவனோ திருட வந்திருக்கிறான் வீட்டு பக்கம். யார் அது? ஏ யாருன்னு கேக்குறல்ல, யார் அது? யாரா இருந்தா வாங்கல. ஏய் நீயா? ஆம், வெளிய வாடா. உனக்காக தான் ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருக்கேன். நீ இப்பதான் அங்க போன.
யாரு? என்னாச்சு உங்களுக்கு? உங்களுக்கு என்ன பைத்தியமா?
அப்ப மொத போனது யாரு? ம்
குமரப்பா, குமரப்பா.
என்னடா என்ன?